Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரொம்ப ரிக்வஸ்டடாக கேட்டாங்க, நெல்லை ஸ்டைலில் பருப்பு குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்னு. அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீடியோவை பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மைசூர் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வழக்கமாக எந்த பருப்பு எடுப்பீங்களோ அதை வந்து குக்கரில், அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பானையில் வேக வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் குக்கர் கிடையாது, நான் இன்றைக்கி பானையில் தான் வேக வைக்கிறேன். பருப்பை வேக வைக்கும் போதே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காயத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு கூடவே சேர்ந்து அந்த காயத்தூளும் மஞ்சள் தூளும் நல்லா கலர் பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வேகும் போதே நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுக்கலாம். நான் வீடியோவில் காட்டக்கூடிய இவ்வளோ தேங்காய் வேண்டாம், சின்னதாக ஒரு கைப்பிடி அளவு நமக்கு போதும். அதுக்கப்புறம் பருப்பு வெந்ததுக்கப்புறமா நம்ம அதை கடையக்கூடாது. பருப்பு ஒரு 60லேருந்து 70% வெந்து வரும்போது அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாதி பெரிய வெங்காயம், ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா, ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டுறணும். பருப்பு கூடயே சேர்ந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வெந்து வரும்போது அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணிக்கலான்னா தேங்காவை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் எப்படி அரைக்கணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவில் சின்ன கொஞ்சமாக போட்டால் போதும். பருப்பு குழம்புக்கு நிறைய போட்டோம் அப்படின்னா அது பருப்பு குழம்பா இல்லை தேங்காய் குழம்பா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் தேங்காய் எடுக்கணும். கம்மியாக எடுத்தால் கூட பரவாயில்ல. இந்த தேங்காய் கூட ஒரே ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்தால் போதும். சின்ன ஜீரகமும் நிறைய சேர்க்க வேண்டாம், அதோட டேஸ்ட் மாறிடும். கம்மியாக சேர்த்தா போதும். நான் செய்யக்கூடிய அளவு 2 பேருக்கு, மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும். உங்கள் வீட்டிலே நீங்கள் 2 பேருக்கு இல்லைன்னா 3 பேருக்குன்னா நான் சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் போட்டாலே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக எடுப்பாங்க. உங்கள் வீட்டில் அதிகமாக எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் கூட 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ தேங்காவை நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா பருப்பு வந்து ஓரளவு நல்லா வெந்து மசிஞ்சிருக்கும். இப்போ இதே பானையிலையே நான் ஒரு மத்து வச்சு, அப்படி இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வரேன். உங்கள் வீட்லேயும் மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு கடைஞ்சிக்கோங்க, ஈஸியாக கடைப்பட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் பானையிலேருந்து நல்லா கடைஞ்சி எடுத்து வேறு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிட்டேன். இப்போது பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி முடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவு திக்னஸ்ஸாக இருக்குது. இதே இது நீங்கள் துவரம்பருப்புலலாம் செஞ்சிங்கன்னா இன்னும் திக்னஸ்ஸாக இருக்கும். இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அப்படின்னா நீங்கள் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். எங்கள் வீட்டில் தண்ணி மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால நான் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மற்றபடி செய்முறை எல்லாமே ஒன்று தான். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் வந்து அதோடய ஃப்ளேவர் எல்லா இடத்துலையும் படட்டும். இப்போ இந்த டைமில் தான் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஒரு சில பேர் புளியெல்லாம் ஊற்றிட்டு உப்பு போடுவாங்க. நான் முன்னாடி அப்படி வச்சுருக்கேன். நம்ம பண்ணக்கூடிய குட்டி குட்டி தப்புகள் தான் குழம்பு வந்து டேஸ்ட் இல்லாமல் ஆயிரும். தேங்காய் போட்டு முடித்த உடனே கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற்றி விடணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தேங்காவோட பச்சை வாசனை போன உடனே கொஞ்சமாக புளிக்கரைசல் ஊற்றுங்க. பருப்பு குழம்புக்கு நிறைய புளிக்கரைசல் ஊற்றிடாதீங்க, அதுக்கப்புறம் ரொம்ப புளிப்புத்தன்மையாக இருக்கும். லைட்டாக ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ புளியோட பச்சை வாசனை போகட்டும். அடுப்பு அப்படியே சிம்மில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் அடுப்பில் வாணலியை வச்சு தாளித்து ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எப்போவுமே தாளிக்கிறதுக்கு நிறைய எண்ணெய் சேர்க்காதீங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு குழம்புல வேறு எந்த மிளகாத்தூளுமே போட மாட்டோம் அப்படிங்கிறதுனால 2 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. காஞ்ச வத்தல் அதை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தில் கொஞ்சமாக எடுத்து இந்த தாளிசத்தில் போட்டோம் அப்படின்னா வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொன்னிறமாக வர்றது வரைக்கும் கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு தாளித்த பேஸ்ட் எடுத்து உள்ளே ஊற்றிக்கிட்டேன். இப்போ குழம்பு ஒரு டைம் நல்லா ஆற்றி விட்டுக்கோங்க. வாசனை கம கமன்னு இருக்கும். அவ்வளோதான் பருப்பு குழம்பு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.